அப்புறம் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருந்துங்க சில பல தொல்லைகளை உங்களுக்கு கொடுத்திருந்திருப்பார். அந்த வீட்டில இருந்து அவர் பெயர்றதே உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். தொல்லைகளின் அளவு குறையும். ஒரு மன நிறைவு இல்லாமல் எதிலும் ஒரு மேம்போக்காக பட்டும்படாமல் இருந்திருப்பீர்கள் சில விஷயங்கள்ல. அதிலெல்லாம் ஒரு இருந்து வந்த அந்த மன உறுத்தல்களை விளக்கிடுவார். அதுவே ஒரு நல்ல அமைப்பு. வீடு கட்டலாம் தாங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இந்த பண நெருக்கடி அப்படின்னு ஏதாவது ஒரு சூழல்னால தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வீடு கட்டுறதுல இருந்த பிரச்சனை, சொத்து வாங்குறதுல இருந்த பிரச்சனை, அல்ல பிரச்சனைங்கிறத விட தடை தாமதம், இதெல்லாம் விலகிரும். குலதெய்வத்தினுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். யாருக்காவது நோய் தொந்தரவு இருக்குது, இந்த வீரிய குறைபாடு இருக்குது, விந்தணு தொந்தரவு இருக்குது, இல்லை கர்ப்பப்பை தொந்தரவு இருக்குது, இதனால் கன்சீவ் ஆகிறது கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது பத்து சதமானத்திற்கு மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள், பத்து சதமானம் இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான், சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு ரெண்டு பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். இரண்டாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த இரண்டே கால ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். விருச்சகம், விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, ஏற்கனவே கடந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாவே அர்த்தாஷ்டமத்து சனி அப்படிங்கிற அமைப்புகளில் நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். தற்பொழுது அவர் அங்கிருந்து பெயர்ச்சியாகி அஞ்சாம் வீட்டுக்கு போறார். பஞ்சமத்து சனின்னு பேர் இதுக்கு.
சூப்பரான இடமாங்க அப்படின்னு கேட்டிங்களா, ரொம்ப சிறப்பான இடம்னு கிடையாது. அதே போல் பிரச்சனைக்குரிய இடமும் கிடையாது. ஒரு நியூட்ரல் பிளேஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஒரு சராசரியான ஒரு இடம் சனிக்கு. ஆனால் அவர் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருந்துங்க சில பல தொல்லைகளை உங்களுக்கு கொடுத்திருந்திருப்பார். அந்த வீட்டில இருந்து அவர் பெயர்றதே உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். தொல்லைகளின் அளவு குறையும். ஏங்க தீருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ராகு உள்ள வந்துடுறார், சரிங்களா? அதனால இருந்தாலும் நான்காம் இடத்துல இருந்து சனி விலகிறது அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த மிக நெகட்டிவான பிரச்சனைகள் எல்லாம் குறைச்சி விட்டுரும். பிரச்சனை குறையிறதே நமக்கு நல்லது தானேங்க, ஆமாவா இல்லையா? நம்ம நல்லா இருக்கிறவன் நல்லதுங்கிறது முன்னேற்றம் அடைகிறது, கஷ்டப்படுறவன் நல்லா இருக்கிறதுங்கிறது கஷ்டம் தீர்றது. அதான் லாஜிக். அதன் அடிப்படையில் விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி கஷ்டங்களை குறைக்கின்ற சனி பெயர்ச்சியாக அமையும். சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஹெல்த் ரிலேட்டடாக கடுமையான தொந்தரவுகள்ங்க. உடல்நிலையில் அது போச்சு இது போச்சு, மருத்துவ செலவாச்சு, அவ்வளோ ஆச்சு, இந்த ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ பில்லு கட்டினா அந்த டாக்டர் எனக்கு ஃப்ரெண்டேவே ஆயிட்டாரு தொடர்ந்து போகிறதுனால அப்படிங்கிற அமைப்புகளில் இருந்த விருச்சகத்து ராசி நேயர்களுக்கு கூட அந்த உடல்நிலை தொந்தரவுகளின் அளவு மடமடன் குறைஞ்சிரும், கட்டுக்குள்ளே வந்துடும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, உறவுகளுக்கிடையில ஏகப்பட்ட சிக்கல்களை கடந்த காலங்களில் ஏற்படுத்தியிருப்பீங்க. தேவையில்லாத உறவுகள் பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, சொத்தால பங்காளி பிரச்சனை, இப்படியெல்லாம் பல பஞ்சாயத்துகள் ஓடி இருக்கும் கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துல. இது எல்லாவற்றிலிருந்தும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படியே அழகாக உங்களை கொஞ்சம் மீட்டு கொண்டு வெளியில கொண்டு வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆமாங்க, ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சியில் அவர் நாலாம் இடத்துல இருந்து விலகிறதே உங்களுடைய உறவு சிக்கல்கள் அனைத்திலிருந்தும் வில இருந்து வந்த அந்த விரிசல்கள், தொந்தரவுகள் எல்லாவற்றையும் அளவு குறைச்சிருவார். அந்த விதத்துல இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில ஒரு பக்கமும் உறவு சிக்கல்கள்ல ஒரு பக்கமும் தீர்வை தருகின்ற இந்த சனி பகவான் ஒரு மன நிறைவு இல்லாமல் எதிலும் ஒரு மேம்போக்காக பட்டும்படாமல் இருந்திருப்பீர்கள் சில விஷயங்கள்ல. அதிலெல்லாம் ஒரு இருந்து வந்த அந்த மன உறுத்தல்களை விளக்கிடுவார். அதுவே ஒரு நல்ல அமைப்பு. வீடு கட்டலாம் தாங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, இந்த பண நெருக்கடி அப்படின்னு ஏதாவது ஒரு சூழல்னால தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வீடு கட்டுறதுல இருந்த பிரச்சனை, சொத்து வாங்குறதுல இருந்த பிரச்சனை, அல்ல பிரச்சனைங்கிறத விட தடை தாமதம், இதெல்லாம் விலகிரும். அந்த தடைகள் விலகுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும்.
அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் மிக கடுமையான அழுத்தங்கள், மிக கடுமையான கண் திருஷ்டிகள் இவற்றையெல்லாம் கொடுத்திருந்திருப்பார். அந்த தொந்தரவுகள்லாம் வீரியம் குறையும். ஆனால் பிரச்சனை நீடிக்கன்னா பத்துக்குள்ளே இப்போ கேது போக போகிறார். ஆனால் அளவு குறையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் சரிங்களா. இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். அதனால கண் திருஷ்டிகள், உத்தியோகம், தொழில் சார்ந்து விலகுகிற காலகட்டம். இதற்கெல்லாம் ஒரு சிறப்பானதான ஒரு அமைப்பு. தாயாருக்குங்க கடந்த ஒரு ரெண்டு வருஷமாவே பார்த்தீங்கன்னா தாயாரின் உடல்நிலையில சில தொந்தரவுகள் இருந்திருக்கும், அல்லது தாயாருடனான உங்களுடைய உறவு கொஞ்சம் தொந்தரவு ஆகியிருக்கலாம். இந்த மாதிரி தாயாரின் உறவு ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுக்கு பாதிக்கப்பட்டு இருந்தது என்றால் அந்த பாதிப்பிலிருந்து தற்பொழுது வெளியே வருவீர்கள். தாயாரின் தேக ஆரோக்கியம் மேம்படுகிற காலகட்டம். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம். பிள்ளைகளுடைய படிப்பு அப்படியே டல்லாக இருப்பாங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் என் பையன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். இந்த இருபத்தி மூணுக்குள்ளே வந்ததுலேருந்து பையன் அப்படியே மந்தமாயிட்டான். ஒரு சில பெற்றோர்கள் என்னுடைய நோய் தொந்தரவுனாலே பிள்ளைக்கு படிப்பு டல்லாயிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரின சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வைப்பீங்க. இப்போ ராகு உள்ளே வரப்போறாரு, இப்போ விளையாட்டுத்தனமாயிரும், இப்பவும் படிப்பில் ஆர்வம் குறையும். ஆனால் தட்டி கொடுத்தீங்கன்னா படிப்பில் கொஞ்சம் மீட்டு கொண்டு வந்துடலாம், ஒன்றும் பயப்படுறதுக்கான அவசியம் கிடையாது. சரிங்களா? படிப்பிலிருந்து வந்த தடைகள் அல்லது மந்த தன்மைகள், சுணக்க தன்மைகள் விலகும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இதுநாள் வரையிலும் குலதெய்வம் என்னன்னு தெரியலிங்க, குலதெய்வம் என்னன்னு தெரியலிங்க அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க குலதெய்வத்தை அறிவதற்கான ஒரு சில வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் இந்த சனி பெயர்ச்சி பெற்றுக் கொடுக்கும். அந்த விதத்தில் இந்த சனியின் பெயர்ச்சி ஒரு ஆகச்சிறந்த பெயர்ச்சியாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திரப்பேறு இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு, யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ குலதெய்வ வழிபாடு நன்றாக செய்யுங்கள். குலதெய்வத்தினுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். யாருக்காவது நோய் தொந்தரவு இருக்குது, இந்த வீரிய குறைபாடு இருக்குது, விந்தணு தொந்தரவு இருக்குது, இல்லை கர்ப்பப்பை தொந்தரவு இருக்குது, இதனால் கன்சீவ் ஆகிறது கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிற பட்சத்தில் அன்பர்களே, இந்த காலகட்டம் மருத்துவ உதவியினாலோ அல்லது குலதெய்வ வழிபாட்டினாலோ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. பயன்படுத்திக்கிடுங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது ஒரு இழுபறியில் இருந்தது, எவனாச்சும் கேஸை போட்டு பங்காளிகளில் ஒரு பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. பிரச்சனைக்கு பிறகு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும்.
ஆனால் சிலரை பகைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதை ஒன்றும் பண்ணிக்க முடியாது, சரிங்களா? அது அது நீடிக்கும். ஆனாலும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சில நல்ல விஷயங்கள், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக காதல் அமைப்புகளில் சின்ன சின்ன கசப்புகளையும் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமைகின்றது. அப்போ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க என்ன பண்ணணுங்க? கொஞ்சம் பார்த்து புரிதலோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருந்துக்கிறது நல்லது. தொட்டதுக்கெல்லாம் அது குத்தம் இது குத்தம்னீங்கன்னா காதல் நீடிக்கிறது சிரமமாக போயிடும். பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைகளோடு சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்துங்க. தோளுக்கு மிஞ்சினால் தோழன் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். நம்ம கைக்குள்ளவே இருக்கணும்னு நினச்சி இதை பண்ணு அதை பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணு ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிள்ளைங்க கையை மீறிடுவாங்க, இல்லை கருத்து வேறுபாடுகள் உண்டாயிரும். ஆக அன்பு நண்பர்களே, பிள்ளைகள் மீது அதிக அழுத்தங்களை கொடுக்க வேண்டாம் விருச்சகத்து ராசி நண்பர்கள் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சிறு பிள்ளைகளாக இருக்காங்க, அவங்களோட ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் இருக்குது. உத்தியோக அமைப்புகளில் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நகர்வு இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது இந்த காலகட்டம். ஒரு ஆவரேஜாக அப்படியே மெயின்டைன் பண்ணக்கூடியது மாதிரியான, வரவுக்கு செலவுக்கு சரியாக போகிறது மாதிரியான ஒரு சராசரியான இடமாக தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஐந்தாம் இடம் அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் சில விஷயங்கள்ல தொந்தரவுகள் குறைந்து சில விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டிய இடமாக அமைகின்றது. இந்த காலகட்டத்தில் என்ன சார் பரிகாரம் பண்ணலாம்? பெருசாக எதுக்கும் ஆசைப்படாதீங்க. ஏன்னா அப்பப்போ இந்த மன சங்கடங்களை கொஞ்சம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் இந்த பெயர்ச்சி. அதனால் பெரிய ஆசைகளை வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்ல பரிகாரம். அதை தாண்டி குலதெய்வ வழிபாடு செய்வது தலை சிறந்த பரிகாரம். ஆக குலதெய்வத்தை இறுக பிடிச்சிக்கிறது நல்ல மேன்மை. ஐயா நமக்கு குலதெய்வமே தெரியாதுங்க, எங்கே இருக்குன்னு தெரியாது, என்ன தெய்வம்னு கூட தெரியாது அப்படிங்கிறவங்க இறைவன் சிவபெருமானை நீங்கள் சந்தியா காலம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ வழிபாடுகளில் சென்று வழிபாடு செய்து பிரதோஷ வழிபாடுகளில் கலந்துக்கிறது உங்களுக்கு அந்த பலனை தரும். பயன்படுத்திக்கிடுங்க. ஆக அனைத்து விருச்சிக ராசினியர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.